ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாம் நாள் சுவாமி விவேகானந்தர் அவர்களை அவருடைய சிஷ்யை நிவேதிதா அவர்கள் பேலூர் மடத்திலே சந்திப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அன்றைக்கு புதன்கிழமை ஏகாதசி நாள். அதனால் சுவாமிஜி உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்கள். தான் உண்ணா நோன்பு இருந்தாலும் கூட தன்னை தேடி வந்த தன்னுடைய சிஷ்யை நிவேதிதாவிற்கு அவரே அன்றைக்கு உணவு பரிமாறி இருக்கிறார். மேலும் சாப்பிட்டு முடித்ததும் அவர் கை கழுவுவதற்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அவர் கைகளை இவரே துண்டினால் துடைத்து விட்டிருக்கிறார். குரு தனக்கு இப்படி ஒரு சேவையை செய்கிறாரே என்று வருத்தத்தோடு, சுவாமிஜி, சிசியையாகிய நான் அல்லவா உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும், நீங்கள் எனக்கு செய்வது சரியா என்று நான் தழுத்தழுக்க சுவாமி விவேகானந்தர் அவர்கள் குறிப்பிட்டார்களாம், ஏன் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களின் கால்களை கழுவவில்லையா என்று. உடனடியாக நிவேதிதா அவர்கள் அது அவர் கடைசி காலத்தில் செய்ததாயிற்றே என்று சொல்ல வந்துவிட்டு பிறகு தடுமாறிவிட்டாராம். முழுமையாக வார்த்தைகளை சொல்லாமல் தடுமாறிய பொழுது அவர் சொல்ல நினைத்ததே நடந்து விட்டதாம். ஆம், வெள்ளிக்கிழமை இரவு சுவாமி விவேகானந்தர் மகாசமாதி அடைந்தார்.